நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, ராகி மாவை வச்சு தான் ஒரு அடை ஒன்று பண்ண போகிறேன். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கெவுரு மாவும் முருங்கைக்கீரை, ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை வச்சு தான் ஒரு அடை ஒன்று செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை எப்படி உருவலாங்கிறத உருவி காட்டுறேன். அடுப்பில் க தோசைக்கல்ல வச்சுட்டேன். இப்போது அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மூணு ஒரு மூணு வரமிளகா போட்டிருக்கேன், அதை கிள்ளி போட்டிருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். மீடியம் சைஸில் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நாலு வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இறக்கிக்கலாம். இறக்கி இந்த ராகி மாவில் போட்டுக்கலாம். இப்போ நான் உருவி வச்ச முருங்கைக்கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் போட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரை எப்படியே போடக்கூடாது, இந்த மாதிரி பண்ணி போடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம உருவி கழுவி வச்ச முருங்கைக்கீரையை அதில் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் கி முருங்கைக்கீரை, கெவுரு மாவு இது எல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு நல்லா கலரி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுது. இப்போ இதை நல்லா சின்ன சின்ன சைஸாக உருண்டை எடுத்து நம்ம இப்போ உருட்டி வச்சுக்கலாம். இந்த சைஸில் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த தோசைக்கல்லை போட்டு இப்போ லைட்டாக தண்ணி தொட்டு இப்படி இப்படி தட்டுங்க. இதே மாதிரி மெலிசாக வர அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெ வெந்து வரும். ஒரு டீஸ்பூன் அளவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சமாக. இப்போ நல்லா சுற்றி வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நம்ம போட்டது நல்லா வெந்துடுச்சு. இப்போது உள்பகுதி வெந்த இப்போ உள்பகுதி தான் நல்லா வேகணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். சூப்பரான ராகி மாவு வந்து ராகி மாவு முருங்கைக்கீரை அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.